1984 எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் எம்எல்ஏவாக இருந்த ஒருத்தரை கரூர்ல இருந்து கூட்டு போயிருக்காங்களாம்.
வடிவேலு.
என்னன்னா, வழக்கமா இந்த கேட்டகரியில இருக்கிறவங்களை எல்லாம் ஆட்டோ ஒண்ணு அனுப்பி வாக்குச்சாவடிக்கு தான் கொண்டு வருவாங்க, ஒரு ஓட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி. இது எல்லா பக்கமும் நடக்கும். இவர் அந்த கண்டிஷன்ல இருக்க ஒரு பெரியவரை நாங்க தூக்கி இருக்கோம், அண்ணாமலை தட்டி தூக்கிய 15 பேர்னு லிஸ்ட் போட்டிருக்காங்க. பரிதாபமா இருக்கு.
இதுல ஒருத்தர் வந்து வேடசந்தூர்ல 77 எம்எல்ஏவா இருந்தேன். 77ல வேடசந்தூர்ல எம்எல்ஏ இருந்து SM Vasan அப்படின்னு போட்டிருக்காங்க. நமக்கு தீருங்குது. அது இந்த கண்ணதாசன் மறந்த போது கலைஞர் எழுதின அந்த கடிதம் இருக்கு இல்லையா, அந்த கவிதை, யாரு கூப்பிட்டாலும் போவாங்க கண்ணதாசா, கூப்பிட்ட அழைத்தது எவன் என்று தெரிந்துமா போய்விட்டாங்கிற மாதிரி யாரு கூப்பிட்டாலும் போறது.
இதுக்கு யமன் கூப்பிட்டும் போய்விட்டாயேனா.
18 பேர் டிக்கெட்டு படிச்சும் போது கரூர் வடிவேல்லாம் ஆட்டோ சும்மா நிப்பாட்டி கூப்பிட்டா கூட வருவாரு, யாரு கூப்பிட்டாலும். அவர் இதோட பலமுறை போயிட்டு வந்தவர் தான் அவரு. அவரையும் கூட்டி போயிருக்காங்க எங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.